மக்களே, பிக் பாஸ் லைவ்ல இது எனக்கு ஸ்கூலா இல்லை லவ்வர்ஸ் பார்க்கா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல. இதில் ஏற்ற மாதிரி சேனலே ஒரு ப்ரோமோவை போட்டு வேற ப்ரொமோட் வேற பண்ணுறாங்க. இதில் அன்சீன் ப்ரோமோல நேத்தும் ஒரு பக்கம் வியானா மற்றும் எஃப்ஜேக்கு ஒரு ப்ரோமோ போட்டு ப்ரொமோஷன், இன்னைக்கும் வியானா மற்றும் எஃப்ஜேக்கு போட்டு ஒரு ப்ரொமோஷன். நல்லா நல்லா பண்றீங்கடா அப்படின்ற ஒரு ஃபீலு. இன்னொரு பக்கம் மன்னிப்பு கேட்கிற வரையும் போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோன்ற மாதிரி ஒரு போராட்டமும் இப்போ லைவ்ல முடிஞ்சது. பெரிய போராட்டமா வெடிக்கும்னு பார்த்தா தமாத்தோண்டு போராட்டமா நடந்து முடிஞ்சிச்சு. அந்த போராட்டம் என்ன, யார் காரணம், என்ன காரணம்ன்றதை எல்லாத்தையுமே பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ அப்படியே சர்ருன்னு பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அன்சீன் ப்ரோமோன்னு ஒன்று விட்டுருக்காங்க. அதில் கேப்ஷன்ஸ் வேற ஒன்று பார்த்தேன். ஓ, லவ் பண்ணுறாங்கல்ல, பார்க்க பரவாயில்ல, லவ் போயிட்டு இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குன்ற மாதிரி கேப்ஷன்ஸ் வேற. என்னடா இது, நீங்களே உட்காந்து ப்ரொமோட் பண்றீங்க, அது எனக்கு புரியல. அது ரியல் கேரக்டர்ஸா இல்லை அது ஸ்கூல் டாஸ்கா? அதை பார்த்து வார்டனுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் லவ், அதை நீங்க வேற ப்ரொமோட் பண்றீங்க. நல்லா நல்லா பண்றீங்கடா சேனல், சூப்பரான ஒரு கான்செப்ட் நீங்க போட்டு ப்ரோமோ போட்டீங்க பாருங்க, அருமையா ப்ரொமோட் பண்றீங்க. எதை பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களான்னு எனக்கு தெரியல. Very very worst. நேத்து போட்டீங்க சரின்னு விட்டோம், இன்னைக்கும் போடுறீங்க. நேற்று கேரக்டர்ல இல்லை அதனால அப்படின்னு விட்டா இன்னைக்கு கேரக்டர்ல இருந்தே வந்து வார்டனு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ற. என்னதுங்க இது, என்னது இது? இதுல குறிப்பா டைலாக் வேற கேளுங்க, அதுக்கு பாட்டு பேக்ரவுண்டு பாட்டு வேற, உயிர் உருவாக அந்த ஒரு பாட்டை போட்டுட்டு பின்னாடி சார் எப்படி சார் ஒரு மாதிரி அழகா, எப்படி எப்படி சார் ஒரு மாதிரி அழகா இருக்கீங்க, நடந்தா ஸ்டைலா இருக்கீங்க, பாக்கெட்ல கை விடிச்சிட்டா அப்படியே மாசா போறீங்கன்ற மாதிரி இவங்க பேச அவர் ரசிக்க, அடுத்து நீங்க கூட தான் சமந்தா மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஹார்ட் ஃபெல்ட்டா சொல்றேன் சார் அப்படின்ற மாதிரி ஹார்ட் ஃபெல்ட்டா இவர் சொல்றாராம். ஹார்ட் ஃபெல்ட்டா சொல்றேன் தங்கம் கேட்டுக்கோங்க அப்படின்னு. ஸோ ஹார்ட் ஃபெல்ட்டா சொன்னா கூட நம்ப மாட்டீங்கன்ட்டு. இப்போ இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தயவு செய்து வெளியே இருக்கிற ஆதிரியை உள்ள விடுங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும். ஆதிரியை தூக்கி உள்ள விட்டு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் இந்த ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அப்புறம் தெரியும். ஏன்னா இவர் சொல்லிட்டு இருந்தார்ல, இமேஜ் ஸ்பாயில் ஆயிடும், இமேஜ் ஸ்பாயில் ஆயிடும். இப்ப இமேஜ் ஸ்பாயில் ஆகாதாமா? இப்ப இவர் பண்றதுக்கெல்லாம் இமேஜ் ஸ்பாயில் ஆகாது. ஆக மொத்தத்துல அதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. அப்ப இமேஜ் ஸ்பாயிலு, இப்ப இமேஜ் ஸ்பாயில் ஆகாது, பரவாயில்ல பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ அங்க ஒண்ணு அது வந்து ஃபேக். அப்போ அது ஃபேக்கு, இதுவும் ஃபேக்கு தான். ஆனா தெரியும் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆனா இவங்க போறாங்க பாருங்க எல்லையை மீறி, தப்பு. வார்டனும் அது வந்து ஒரு பக்கம் ஸ்கூல்ல இருக்கிற ஒரு 12வது ஸ்டூடெண்ட் பொண்ணும் பண்றதுமே தப்பு அப்படின்றது தான் நான் சொல்லிக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணிருங்க. லைவ் மேட்டருக்கு போவோம்.
லைவ்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு மேட்ரு. சாப்பாடு அந்த அன்சீன் ப்ரோ இது தேர்ட் ப்ரோமோ வந்துச்சுல, சாப்பாடு வந்து ரம்யா வந்து வெயிட் பண்றாங்க. அதுல எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அப்ப ரம்யா என்ன சொல்றாங்க, நான் சாப்பாடு எடுத்துக்குவான்னு கேட்குறாங்க. ஓகேவா, நான் எடுத்துக்குவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் சாப்பிடல, காலையிலேருந்து சாப்பிடல, நான் எடுத்துக்குவான்னு கேட்குறாங்க. அப்பயே இருக்கட்டும் இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. பார்வதி அந்த சாப்பாடை கொடுக்க தான் வராங்க. ஸோ பார்வதி இது பசிக்குது நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லும் போதே கொடுக்க வந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் வெயிட் பண்ணு, எல்லாரும் வந்துட்டோம், எல்லாரும் போராடட்டும், எல்லாரும் போராட்டம் பண்ணும்போது மட்டும் வரீங்க இல்ல வரட்டும்னு பேசினது FJ தான். ஸோ பார்வதி கொடுக்க தயாரிந்தேன். நீங்க எல்லாருக்கும் கணக்கு பிரிச்சிட்டீங்க, 10 பிளேட்டை வச்சிட்டீங்க, கவுண்ட்ல எல்லாத்தையும் வச்சாச்சு. அப்புறம் அவங்க ஒட்டுமொத்தமா வந்தாதான் கொடுப்பேன்றதெல்லாம் தப்பு. அப்படி கொடுக்கவே தேவையில்ல. நீ கவுண்ட் கரெக்டா பண்ணி வச்சிருக்கியா, பிரிச்சு வச்சிருக்கியா, முடிஞ்சு போச்சு. அவன் பசிக்குதுன்னா அவன்கிட்ட கொடுக்கறது என்னங்க ஆகுறது, தப்பு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், அவர் கேரக்டர் விட்டே வெளியே வந்துட்டார். FJ வந்து கோவமே பட்டுறக்கூடாது, அந்த இடத்துல கோவப்பட்டே அவர் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டார். இவங்க கேட்ட உடனே நீங்க எப்படிதான் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் பண்ணுவீங்கன்ற மாதிரி சொல்லி ரம்யா வாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல FJ இப்படி பேசணுன்னே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க பிரின்சிபல் கிட்ட. பிரின்சிபல் தான் வந்து உள்ள, பிரின்சிபல் தான் வந்து கேட்கறாரு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரம்யா வந்து சாப்பாடு பசிக்குது தான், உடம்பு சரியில்லைன்ற ரீசனை ரம்யா பயன்படுத்தல, பிரின்சிபல் தான் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது பிரின்சிபலுக்கு எதிராகவும் அப்படிதான் பேசிட்டு நீ போய் பின்னாடி கோல் மூட்டி விடுவ, ஏத்தி விடுவ, இதெல்லாம் பண்ணுவேன்ற மாதிரி FJ பேசிட்டு வாக் அவுட் பண்றாரு. ஸோ பிரின்சிபலை மதிக்கணும், வார்டனா இருந்தாலும் பிரின்சிபலை மதிக்கணும். அதை மதிக்கல, பிரின்சிபலோட பேச்சுக்குமே வேல்யூ இல்லை. அது ரெண்டு. இங்க மதிக்காம போறாரு. ரம்யா ஏறினே நான் என்ன பேசினேன், எதுக்கு பேசினேன், எல்லாரும் தட்டி கேட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தட்டி கேட்டு ஒரு பக்கம் ஏன் பேசினேன், எதுக்கு பேசினேன், சாப்பாடு கேட்டா சாப்பாடு சொல்லு, அதை விட்டு கத்தி பேசுறது தேவையில்லாத வேலைலாம் பார்க்கல. நான் போயிட்டு அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து பேசினாரு. இங்க கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண, இதெல்லாம் வேலை பார்க்கல. FJ எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களா, பண்ணதானே சொல்ல முடியும். இங்க நடக்கிறத சொல்லக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் கிடையாது. அது வித்தின் the ரூல்ஸ்ல தான் ரம்யா போய் பண்ணாங்க. அப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது தப்பு கிடையாது, நீங்க பேசுறது தப்பு. அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி FJ கேள்வி வைக்கும்போது தெனாவட்டா பதில் சொல்றது, தெனாவட்டா வாக் அவுட் பண்றது ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப ஒஸ்ட். பார்வதி அந்த இடத்துல சூப்பரா நடந்துக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு பாராட்டு கொடுத்துடலாம் பார்வதியை பொறுத்தவரையும். உடனே இவர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரம்யாலாம் சாப்பிட்டு எப்படி இதை அசிங்கப்படுத்தலாம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இவனை மன்னிப்பு கேட்க வைக்கணும்ன்ற மாதிரி ஒட்டுமொத்தமா விக்கல்ஸ் விக்ரம்ல இருந்து எல்லாருமே பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே இவர் இப்படி பேசுறாரு, இப்படி பேசிருக்கூடாது, குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிராக வார்த்தையை பார்த்து பயன்படுத்தணும், அவர் வார்த்தை வந்து பின்னாடி ஏத்தி விடுறது, சொரிஞ்சு விடுறது, இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது தவறு, ஏதாவது பண்ணணுன்றதை டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து போராட்டத்துல வந்து கேட்கறாங்க. FJ கூப்பிட்டு வச்சு ரம்யா கூப்பிட்டு வச்சு கேட்கறாங்க. அப்ப என்ன பண்றாரு FJ, இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறது தவறு தானே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் அப்படி இல்லையே, நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அரோரா தான் பாயிண்ட் பிடிச்சி அடிக்கிறது. சரி சார், உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு சார், அந்த ரூல்ஸ் படி தான் நீங்க விளையாடணும், நீங்க அந்த ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னா இது தவறு, நீங்க இப்ப ரியலைஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல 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 ரியலைஸ் பண்ணல. அந்த பொண்ணு பாயிண்ட் பிடிச்சி அடிக்குது, ரூல் புக்கு படி நீங்க இந்த டாஸ்க்ல கோவப்பட்டீங்க, இதெல்லாம் பண்ணிட்டீங்க, இது தவறுன்னு நீங்க ரியலைஸ் பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்னா சொல்ல முடியாதுன்றாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டம் கொடுக்குது. இவர் என்னன்னா பர்சனல் பிரச்சனை எடுத்துன்னு வந்து அட்ரஸ் பண்றீங்க, இது ஒரு பர்சனலா எடுத்துன்னு வந்து பாக்குறீங்கன்ட்டு. அந்த இடத்துல யாருமே பர்சனல் இல்லை, எல்லாம் கேரக்டரா இருந்து தான் இங்க கேள்வி கேட்கறாங்க. ரம்யாவோ பர்சனலாவோ எதுவுமே போடல. என்ன பண்ணிட்டாங்க, ரம்யா கோவப்பட்டு வந்து நீ தான் பண்ற அப்படிதான் பண்றேன்னு ரம்யா அங்க ரியாக்ட் பண்ணது வேணா அதுல இருந்து கேரக்டர் விட்டு வெளியே வந்து ரியாக்ட் பண்ணிருக்கலாம். பட் FJ தான் ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி பல இடங்களில் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாரு. இப்பயே வந்து வியானா கூட லவ் ஸ்டோரி பண்றதுமே கேரக்டர் விட்டு வெளியே வந்து பண்றது தான், அதுவே தப்பு. அப்படி கேரக்டர்ல இருந்து பார்த்தா இன்னும் பெரிய தப்பு. இப்போ சாரி கேளுங்கன்னா அது ஒரு பர்சனல் ப்ராப்ளம், நான்லாம் சாரி கேட்க முடியாது, இப்படிலாம் சொல்ல முடியாது. FJ walk out பண்ணிட்டு போறாரு, சாரிலாம் கேட்க முடியாதுன்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. மதிக்க இவங்க கரெக்டா பாயிண்ட் டு பாயிண்ட் எடுத்து வச்சு பேசுறாங்க ஸ்டூடெண்ட், அதை மதிக்காம அவர் போய் தண்ணி குடிக்கிறது. இன்னொரு பக்கம் ஓப்பனா சொல்லிட்டாங்க, ரெண்டு நான் சாப்பாடு கொடுக்க தான் சொன்னேன், அவர் தான் கொடுக்க மாட்டேன்னாருன்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போய் டிஸ்கஸ் பண்ணி சாரி கேளுங்கன்ற மாதிரி கேட்கறாங்க FJ கிட்ட. சாரிலாம் கேட்க முடியாதுங்க, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் ஏன் கேட்கணும், நான் பண்ண தப்பே கிடையாது, நான் எப்படி தான் இருந்தேன் இது பண்ணி தான் இருந்தேன்ற மாதிரி வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கான் ஆரோ அந்த இடத்துலையும். அப்ப நீங்க இந்த யூனிஃபார்ம் ரிமூவ் பண்ணிட்டு கிளம்பிருங்க, டாஸ்க் விட்டு வெளியேறிட்டீங்க, வார்டன் பொசிஷன்ல இல்லைன்னு சொல்லிருங்க, இப்படி சாரிலாம் கேட்காம இந்த யூனிஃபார்ம் போட்டுலாம் இருக்காதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, சாப்பாடும் செய்யாத, எதுவுமே பண்ணாதீங்கன்றாங்க. நான் ஏன் பண்ணணும், நான் பண்ண மாட்டேன். அப்ப யூனிஃபார்மை கைட்டு யூனிஃபார்ம் போடாத, ஒரு விஷயத்த பிரின்சிபலோ அதை சொல்றதை கேட்கணும் தான். நீ ஆல்ரெடி கேரக்டரை விட்டு வெளியே போயிட்ட, ஓகே உன் இஷ்டத்துக்கு கேரக்டர் வருவ, உன் இஷ்டத்துக்கு வெளியே போவ, இது என்னது இது, கேரக்டரோட பிளே பண்ணு, இல்லைன்னா வெளியே போ, அதுக்கு மன்னிப்பு கேளுன்ற மாதிரி ஓப்பனா போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் கூட்டம் கூடி போராட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே. ஸோ பார்வதியும் வந்து அவங்களோட பாயிண்டை ரிஜிஸ்டர் பண்ணி FJக்கு எதிராக பதிவு பண்ணிட்டாங்க. என்னன்னா, நான் சொன்னேன் சார், அவன் தான் கொடுக்க விடல, டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு அவன் தான் எதிர்த்து பேசினா இதெல்லாம் பண்ணா அவனுடைய தப்பு தான்றதை பார்வதியும் போட்டு உடைச்சாச்சு. அதுக்கப்புறம் போராடுவோம் போராடுவோம் மன்னிப்பு கேட்டு மாதிரி போராடுவோன்ற மாதிரி வெளியே கார்டன் ஏரியால ஒரு போராட்டம் நடக்குது. ஒரு போராட்டம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் அங்கே உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு சாரி கேட்டாதான் வழி, இதுக்கு வேற வழியே கிடையாதுன்னு ஒட்டுமொத்த மீட்டிங்கும் டிஸ்கஸ் பண்ணி சாரி கேட்க சொல்றாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சாரி கேட்க சொல்லுங்க, காலில இருந்து திருட்டு நடந்ததுலாம் அந்த சாரி கேட்டா நான் வந்து சாரி கேட்கிறேன் அப்படின்றத சொல்றாரு. அப்புறம் என்ன நடக்குது, உடனே வந்து இவங்கெல்லாம் சாரி கேட்டுறேன், சுபிக்ஷா இவங்க எல்லாரும் அரோரால இருந்து நாங்க பண்ணதுக்கு சாரி சாரி சாரின்னு இவர் அதுக்கப்புறம் சாரி கேட்டு போறாரு. இதுல கேரக்டர் விட்டு வெளியே வந்து பிளே பண்றது பல இடங்கள்ல FJ தான். வார்டன் வந்து இந்த பசங்களை பொறுப்பா பாத்துக்கணும். ஆனா வார்டனு பொண்ணும் கூட தான் சுத்துறதே அவருடைய வேலையாவே வச்சுட்டு இருக்கார். குறிப்பா ஒரு கண்டஸ்டன்ஸ் கூட சுத்துறது மட்டுமே வேலையா வச்சுட்டு இருக்கார். இது என்ன கேம் பிளேன்றது எனக்கு தெரியல. So it was totally very worst promo, worst live. அதுக்கப்புறம் இதுல அவங்க நியாயத்தின் படி கேட்டாலுமே அதுக்கு ரியாக்ட் பண்ணாம அதுல பாபா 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 பாபான்ற மாதிரி ஒரு லென்த், அதுலயும் குறிப்பா பார்வதி கிட்ட பேசும்போது ஒரு 2x ஸ்பீட்ல ஒன்று பேசுறாரு பாருங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கே கடுப்பாகுது. அதுல பார்வதி நியாயத்தை கேட்டாங்க, அப்ப கூட FJ பண்ற பிஹேவியர் வெரி வெரி ஒஸ்ட். வீக்கெண்ட்ல தான் ரோஸ்ட் கன்ஃபார்ம் போல இருக்கு. அதை தான் சொல்றாங்க விக்கல் சுக்கிரம், வீக்கெண்ட்லாம் வெயிட் பண்ண முடியாது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டு போன்ற மாதிரி தெல்ல தெளிவா பிளான் பண்ணி ஒரு சம்பவம் பண்ணி FJ மாட்டிக்கிட்டா போல. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.